Periyalvar திருவடிகளே சரணம். அஸ்மத்குரு சமாரம்பாம் யதிகேசரமத்யமாம் லக்ஷ்மீ வல்லபவரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். தொடர்ந்து காது குத்தல் நிகழ்ச்சி கீழ்வரும் பாசுரங்களில் அமைகிறது. வா என்று சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோவத்திருக்கில் உனக்கு இங்கு ஒழுக்குற்று என் காதுகள் நொந்திடும் கில்லேன் நாவற்பழம் கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்ச மகளை சாவப்பாலுண்டு சகடு இறப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே வாராய். கண்ணன் யசோதையை பார்த்து சொல்கிறான், அம்மா, நீ என்னை இங்கு வா என்று சொல்லி என் கையை பிடித்து கொண்டு வலிக்கும்படி காதில் காதணியை இப்போது இட்டால், என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோவத்திருக்கில் காதணியை இட்ட வலிக்கும்படி காதில் காதணியை இட்டால் அதனால் உனக்கு துன்பம் உண்டோ? என் காதுகள் வலிக்கும், அதை பொறுக்கும் வல்லமை எனக்கு இல்லை. யசோதைக்கு காதுகள் வலிக்குமாம், கண்ணன் சொல்கிறார். யசோதைக்கு வலிக்கும் என்று இவன் அதை பொறுக்கும் வல்லமை எனக்கு இல்லை என்று மறுத்து கூறினான். அதை கேட்ட யசோதை, சிறந்தவனே நம்பி, உனக்கு விருப்பமான நாவல் பழத்தை கொண்டு வந்து வைத்திருக்கின்றேன். கில்லேன் மறுத்து எனக்கு வல்லமை இல்லை, அதை பொறுத்து கொள்ளும் வல்லமை உனக்கு காது வலிக்கும் என்று பொறுத்து கொள்கின்றேன். எனக்கு இதில் இஷ்டம் இல்லை, இந்த காது குத்தி கொள்ள எனக்கு இஷ்டம் இல்லை என்கிறான். அது கேட்ட யசோதை, நம்பி, உனக்கு விருப்பமான நாவல் பழத்தை கொண்டு வந்து வைத்திருக்கின்றேன், இங்கே வாராய், இவற்றை பார, இங்கெல்லாம் காண, இவை காணாய், இவற்றையெல்லாம் பாராய். முன்பு பூதனையும் சகடாசுரனையும் அழித்த தாமோதரா, வஞ்சமகளை சாவப் பாலுண்டு சகடு ஈர பாய்ந்திட்ட சகடாசுரனை அழித்த தாமோதரனே, இங்கே வாராய், காதணிகளை அணிந்து கொள்ள இங்கே வா என்று யசோதை அழைக்கிறாள். வார்காது தாள பெருக்கி அமைத்து மகரக்குலை இட வேண்டி சீரால் யசோதை திருமாலை சொன்ன சொல் சிந்தையுள் நின்று திகழ பாரார் தொல்புகழான் புதுவை மன்னன் பன்னிரு நாமத்தால் சொன்ன ஆதார அந்தாதி 12 வல்லார் அச்சுதனுக்கு அடியாரே. வார்காது தாழ தொங்கும்படி காது யசோதையானவள் நீண்டிருந்த காதை தொங்கும்படி வளர்த்து மகர குண்டங்களை இடும்படி விரும்பி கண்ணனை அழைத்த சொற்கள் தம் மனத்திலே நிலையாக விளங்க சீரால் யசோதை திருமாலை சொன்ன சொல் சிந்தையுள் நின்று திகழ மனத்திலே நிலையாக விளங்க அச்சொற்களை புகழுள்ள பெரியாழ்வார் பாரார் தொல்புகழான் பெரியாழ்வார் இந்த 12 திருநாமங்களும் இந்த பாடல்கள் 12 பாட வல்லவர்கள் ஆராத அந்தாதி 12 வல்லார். எப்படிப்பட்டவர்கள்? அச்சுதனுக்கு அடியாரே. அச்சுதன் என்னும் திருநாமம் உடைய கண்ணனுக்கு அடியவர்கள் ஆவார் என்று முடிக்கிறார் இந்த திருமொழியை. தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நீராட்டல், கண்ணனை நீராட்டுதல். கண்ணனுக்கு காதி குத்தி திரியிட்டு காதை பெருக்கி காதணியை இட்ட பின் துன்பம் நீங்க அவனை நீராட்ட வேண்டுமென்று யசோதை பல பல வகையாக நல்ல வார்த்தைகளை சொல்லி அழைத்து திருமஞ்சனம் செய்து யசோதை அனுபவித்த அந்த காட்சியை பெரியாழ்வார் தாமும் அனுபவித்து பின்வரும் தொடர்ந்து வரும் அத்தியாயத்தில் பாசுரங்களை பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா நம. ஹரி ஓம் நாராயணா.